பொன்னையும் மண்ணையும் தேடி அலையும் இன்றைய வாழ்க்கையில் சிறிதளவு மகிழ்ச்சியையும் தேடி வைப்போம். கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் போகட்டும் தீய எண்ணங்கள், கிடைக்கட்டும் புதிய எண்ணங்கள். அன்பும் ஆசையும் பொங்க, இன்பமும் இனிமையும் பொங்க, அறுவடை திருநாளாம் தை திருநாள். இன்றைய பொங்கல் நன்னாளில் தித்திக்கும் கரும்பை போல உங்கள் வாழ்க்கையில் இன்பமுற்றேற எங்கள் இதயம் கனிந்த தை திருநாள் மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாத்து சாமி, அப்படியே கொண்டு போய் அங்க வச்சிடணும், கீழே கீழே விட்டுறாத.
ம் சரிங்கம்மா.
அப்படி ஆண்டவா, யாருக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாதியா. இந்த பொங்கல்ல இருந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் எல்லா வகையான சந்தோஷமும் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நீதான்ப்பா அருள் புரியணும். என் பையனை எப்படியோ எனக்காக திருத்தி கொடுத்துட்டீங்க, அதே மாதிரியே அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாலே எனக்கு அதுவே போதும் சாமி.
அப்பா கடவுளே, நான் கேட்கறது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அது எனக்கு கிடைச்சிட்டா என் வாழ்க்கையில எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி. அது மட்டும் இல்ல, என் அம்மாவையும் நல்லா பாத்துக்கணும். எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சு நல்லா சம்பாரிச்சு எங்க அம்மா ஆசைப்படுற மாதிரி ஒரு வீடு கட்டணும். அதுக்கு நீங்க தான்ப்பா உதவணும்.
திருநீர் வச்சு விடுவாயா?
இந்தா ஒரு நிமிஷமா, ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
உனக்கு என்ன ராசா, உனக்கு எந்த குறையும் வராது. நீ ஆசைப்படுறதெல்லாம் கிடைச்சி நீ சந்தோஷமா இருப்பையா. சரி சாமி உட்காரு, நான் போய் பொங்கல் தட்டில் போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம்.
ம் சரிம்மா.
அப்புறம் உன் கூட சுத்திக்கிட்டு இருப்பாங்களே, அதை கொடுக்குங்க. அவங்களையும் போனை போட்டு வர சொல்லு, எல்லாரும் பொங்கல் சாப்பிடலான்னு.
அவனுங்களை வீட்டு பக்கமே அண்ட விட மாட்டேங்க, இப்ப என்னம்மா புதுசா?
அண்டை விட மாட்டேனே, பொங்கல் நல்ல நாள் பெரிய நாளும் நாலு பேருக்கு சாப்பாடு கொடுத்தா நமக்கு நல்லது தானே. வர சொல்லு, சாப்பிட்டு போட்டோம்.
ம் சரிம்மா.
பாத்துமா, நெருப்புக்கு இது மேலே பற்ற போகுது.
ஆ சரிங்க அத்தை.
நல்லா சாமியை கும்பிட்டுப்புட்டு நல்லா வைமா, எந்த குறையும் இல்லாம பொங்கல் பொங்கி வரட்டும்.
ஆ சரிம்மா.
இந்த பத்திரகாளியை வர சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஒரு போனை போட்டு பார்ப்போம். ஹலோ பத்திரகாளி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பொங்கல் ஆயிடுச்சு, சாமி கும்பிடணும், வெரசா வா. எங்கக்கா அந்த மனுஷன் விடுறது? நல்ல நாளும் பெரிய நாளும் அந்த ஆள் கூட ஓரி ஆடுறதுக்கே எனக்கு சரியா இருக்கு. நீ சாமியெல்லாம் கும்பிட்டு வாங்க. என்னடி இவ, உன் பையனுக்கு தலை பொங்கல் வரத்துக்கு வலிக்குது உனக்கு. சரி, பிள்ளைங்களையாவது அனுப்பி விட வேண்டியதானே? என்னையே அனுப்ப மாட்டேங்கிறது, பிள்ளைங்களைய அனுப்புறது? ஏக்கா நீ வேற வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கா. என்னைக்குமே விடியாது அந்த ஆளுக்கெல்லாம். சரி, நான் சாமி கும்பிட்டு வாரேன். ம் சரிக்கா, பார்த்து பத்திரம். ஆ சரி. நல்ல நாள் பெரிய நாளும் இவ அவங்க கூட ஓரியாடுறதுலே போயிருது போ.
இவெல்லாம் என்னதான் ஜென்மம்னு தெரியல.
சம்மந்தியம்மா, சின்ன சம்மந்தியம்மா வரலீங்களா?
இல்லைங்க சம்மந்தி, வேலையா இருக்காளாமா, முடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன
பொங்கலே பொங்கி முடிக்க போகுது.
அதான் நம்ம இருக்கோம்ல பூஜையை போட்டுறது.
ஆ, பொங்கல் பொங்க போகுது.
பரவாயில்ல, பொங்கல் சீக்கிரமா பொங்கிருச்சு. எந்த குறையும் இல்லாம நாலா பக்கமும் பொங்கி நல்லா வழிஞ்சிருச்சு.
அப்பனே ஆண்டவா, என் புள்ள வாழ்க்கை என் மாப்பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது. சீக்கிரம் குழந்தை குட்டின்னு அதுங்க சந்தோஷமா இருக்கதை நாங்க பார்க்கணும் சாமி.
என்ன மகா ஃபோன் பண்ணியிருக்கா? ஹலோ அம்மா, சொல்லுமா.
அப்பா ஹாப்பி பொங்கல் பா.
தேங்க்யூடாமா, உனக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்மா.
ஓகேப்பா. பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு?
எங்க போகுது, ஒத்த புள்ள நீயே நீயும் அங்க போய் உக்காந்துக்கிட்ட. இங்க வீடு விரிச்சோடி கிடக்குது. நாங்க எங்கிட்டு போய் பொங்கல் கொண்டாடுறது?
ஏன்பா அப்படி சொல்றீங்க? அதான் வீட்ல பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிடலாம்ல.
உங்க அம்மா தானே பொங்கல் வச்சு அப்படியே தள்ளிட்டா. இன்ன வரைக்கும் படுக்கையை விட்டு எந்திரிச்சு வரல. இதெல்லாம் பொங்கல் வச்சு என்னைக்கு விடிய போகுது?
அப்பா இருப்பாங்கல்லப்பா.
ஆ, உங்க அப்பா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்கம்மா. நான் எந்திரிச்சு உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். டீ கூட இன்ன வரைக்கும் வச்சு கொடுக்கலன்னா பாத்துக்க.
சரி விடுங்கப்பா.
எம்மாடி எப்ப வார? நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல ஊருக்கு போயிருவேன். இந்த பொங்கலுக்காவது இங்க வந்திருக்கலாம்ல.
இல்லப்பா வேலை லீவ் கிடைக்கல அதான்.
என்னம்மா இது, நல்ல நாள் பெரிய நாளும் இப்படி நீ அங்க போய் உட்காந்துக்கிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
சரி விடுங்கப்பா, அடுத்த வருஷம் பொங்கலை சமாளிச்சிருவோம்.
போமா, மனசுதான் வருத்தமா இருக்கு.
சரி விடுங்கப்பா. சரி அம்மாவை எழுப்பி நல்லா பொங்கல் வச்சு சாப்பிடுங்க. அப்புறமேட்டுக்கு நான் வீடியோ கால் பண்றேன்.
ஆ சரிம்மா, சரி பாரு. பிள்ளைங்களை கட்டி கொடுத்தாங்க, பிள்ளைங்க என்னைக்கு வரும்னு காத்துக்கிட்டு பெத்தவங்க தீபாவளி பொங்கல்னு கொண்டாடாம இருப்பாங்க. ஆனா நமக்கு அதுக்கு முன்னாடியே புள்ள இல்லாம பொங்கல் தீபாவளி எல்லாம் ஏன் வருதுன்னு கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா ஆனந்தமா இருந்திருக்கும். இன்னைக்கு வீடே கலகலன்னு ஜே ஜேன்னு இருந்திருக்கும்.
பெரியப்பா.
அடடே, வா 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 வா.
என்னங்க பெரியப்பா வீட்டுக்கு வரவே இல்லை?
இல்லம்மா, இன்னைக்கு எந்திரிச்சதே லேட்டு, அதான் வரல.
பொங்கல் வைக்கிற இடத்துக்கு நீங்க வருவீங்கன்னு பார்த்தோம். அப்புறம் கதவும் வேற பூட்டி இருந்துச்சா, அது தட்டி தட்டி பார்த்துட்டு அப்புறம் தான் நாங்களே பொங்கல் வச்சோம்.
சரிடாமா, அதுல என்ன?
பெரியம்மா பாட்டியெல்லாம் எங்க?
இந்த இருடாமா கூப்பிடுறேன். அம்மா அம்மா, சின்ன பொண்ணு வந்திருக்கு, வாமா.
ஆ இந்த வாரையா.
மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் எல்லாரும் என்னமா என்ன பண்றாங்க?
எல்லாரும் அங்க சின்ன அத்தை வீட்டுல இருக்காங்க.
ஓ சரிம்மா.
அடடே, என் தங்க புள்ள வந்துருச்சா? வாடி தங்க வாடி தங்க. ஏன் பாட்டி பொங்கலுக்கு வரவே இல்ல? இல்லடாமா, ராத்திரி மாத்திரையை போட்டுட்டு படுத்தனா காலையில எத்தனை மணிக்கு விடியுதுன்னே தெரியாது. அதுவா கண் முழிச்சாதான். அதனாலதான் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு அங்கதான் வருவோம்னு நினைச்சேன், நீ ஏன் வந்துட்ட? இந்தாங்க பாட்டி, அம்மா பொங்கல் கொடுத்து விட்டாங்க. என் சின்ன மருமவ சின்ன மருமவ தான், வீட்டுல என்ன வச்சாலும் அப்படியே கொடுத்து அனுப்பிடுவா. உன் பெரியம்மா கறி இருக்கா, இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிச்சு வரல. இப்படி இருந்தா எப்படி வீட்டுல விடியும்?
கேளுங்கத்த, நல்ல நாள் பெரிய நாள் ஏன் என்னைய நோண்டலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதுல?
ஆமா, இவங்கள நோண்டுறாங்க. ஏண்டி எந்திரிச்சு வர நேரமாடி இது?
ஆ, எல்லாம் எந்திரிச்சு வர நேரம் தான்.
ஆமா, ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வர நேரம். கொஞ்சமாவது உனக்கெல்லாம் பொறுப்புன்னு இருக்குது. புள்ளையும் வரல, நீயும் வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு காலங்கத்துல எந்திரிச்சு ஒரு வாச வலிச்சு கோலத்தை போட்டு ஒரு பொங்கல் இங்க வைக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் தூக்கம் தான். அப்படி என்னத்த வேலையை வீட்டுல வெட்டி முடிக்கிறேன்னு தூங்கியே சலிக்கிற?
கேளுங்கத்த, அந்த நெட்டப்பனை மரத்துக்கு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறீங்களா?
ஆமா, அசிங்கப்படுத்துறாங்க. உன் வண்டவாளத்தை தெரிஞ்சுக்கிட்டா போற வீட்டுல மாமியார் வீட்டுல எப்படி எப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேளுங்க, உங்க ஆத்தாக்கறி அந்த வார்த்தை பேசிக்கிட்டு இருக்குது, நீங்க வாயை மூடிட்டு கப்பு சுப்புன்னு இருக்கீங்க. வாயை திறந்து என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே?
அவன் எப்படி கேட்பான்? நான் கேட்கறதுல சரின்றதுனால அவன் கம்முன்னு தான் இருப்பான்.
ஆடுங்க ஆடுங்க, எம்பிட்டு தூரம் ஆடுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பையன் இங்க இருந்து வெளிநாடு போனோனையும் உங்களுக்கு நான் தான் கஞ்சி ஊத்தணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாண்டி, பழசு படிச்ச க கஞ்சத்தான் ஊத்துவ, வாய்க்கு ருசி அதை சமைச்சு போட்டிருப்ப.
அந்த கஞ்சியாவது ஊத்துறேன்ல.
ஆமா, நீ கடையில வாங்கி பிரியாணி திம்ப, மாமியார் எனக்கு வெறும் கஞ்சியை ஊத்துவ. அதுக்கு உனக்கு நான் பாராட்டு விழா நடத்துறேன். ஐயோ பாட்டி, கம்முன்னு இருங்க பாட்டி.
ஆமா, வந்த வேலைய உங்க அம்மாவும் நீயும் சரியா பண்ணிட்டீங்க. அப்புறம் என்னடி கம்முன்னு இருங்க கொம்முன்னு இருங்க, போடி.
யாரு சின்ன பொண்ணு ஏதாவது சொன்ன வெளுத்து போடுவேன்.
ஓ, உங்க அம்மா இன்ன வரைக்கும் எனக்கு களி ஊத்துனுச்சு, அதுக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டேன். அதுவே அவளை ஒண்ணு சொன்னோனே அப்படியே ஏறிக்கிட்டு வருவியா?
இங்க யாரு பொங்கல் நல்ல நாள் பெரிய நாள் பாக்குறேன், அக்கம் பக்கத்துல எல்லாம் சொந்த பந்தம் வந்து கிடக்குது. உன்னை அடிக்கிற அடி வெளியே தெரிஞ்சதுன்னா அப்புறம் உனக்குதான் அசிங்கம். ஒழுங்கா ஓடி போயிரு.
அடிச்சு தள்ளிடுறாரு அவரு.
மவ வரலையே, என்னாச்சோ ஏதாச்சுன்னு பிள்ளைய பத்தி ஒரு கவலை இல்ல, வீட்டுல இருக்கவங்கள பத்தி கவலை, எந்த கவலையும் இல்ல. திங்க வேண்டியது பொரள வேண்டியது, இதே ஒரு பொழப்பு தான். உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவேன். ஆனா என் வீட்டுல வந்து சேர்ந்துருக்கு பாரு, இதுக்கெல்லாம் என்னத்தை தான் சொல்லி திருத்துறதுன்னு தெரியல.
அடடடடா, கோவில் பொங்கல் கோவில் பொங்கல் தாயா, தனி ருசி, இதை அடிச்சுக்கவே முடியாது. அப்படியே லபக்கு லபக்குன்னு இறங்குது.
மணி எத்தனை? ஆத்தி ஒன்பதரை மணி ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த வீட்டுல பொங்கல் வைக்காம இருக்காங்க. என்னையும் எழுப்பல. இந்த அமுதாவுக்கு பொறுப்புன்றது ஏதாவது ஒண்ணு இருக்குது. நேரங்காலமா எந்திரிச்சு ஒரு பொங்கல் இங்க வைக்கணும், ஒரு இதுவும் இல்ல. அமுதா, அமுதா எங்கடா அவ? இங்கேயும் காணோம். காலங்காத்தாலே உரிச்சு ஆரம்பிச்சிட்டாளா? இவளை திருத்த முடியாது. அமுதா, ஏ அமுதா!
அமுதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க உட்காந்து?
என்னையா பார்த்தா தெரியல, பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது தெரியுது, வீட்டுல பொங்க வைக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வரைக்கும்?
என்ன என்ன குரலை வசதிக்கிட்டு இருக்கிற?
நேரங்காலமா எழுப்பி ஒரு பொங்க கிங்க வைக்கணும்ன்ற ஒரு இது இல்ல உனக்கு.
நான் நேரங்கிழமை எந்திரிச்சு பொங்க வைக்கல. சரி, நீ எப்ப எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
நீ எழுப்பியே விடல, அதான் இப்ப எழுந்திருச்சேன்.
ஆ, நீ எந்திரிக்க மாட்ட, நான் எந்திரிச்சு பொங்க வைக்கணுமா?
என்னடி பேசுற? நீ தானே பொங்க வைக்கணும்.
யாரு பொங்கல் எல்லாம் ஒண்ணும் வைக்கல, கோவில்ல பொங்க வைப்பாங்க, அதை வாங்கி சாப்பிடணும். அதனாலதான் கோவிலுக்கு போய் பொங்க வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன அப்ப
அப்ப நேத்து என்னமோ பொங்க வைக்கணும், வீடை சுத்தம் பண்ணுங்க, பாத்திரத்தை கழுவுங்க, கக்கூச கழுவுங்கன்னு பாடா படுத்துன. அப்ப அதெல்லாம்
அதெல்லாம் நல்ல நாள் பெரிய நாள் கழுவணும் வைக்கணும்னு. நான் பொங்க வைக்கிறேன்னு சொன்னேனா?
அடி பாவி, வீட்டுல பொங்க வைக்கலன்னா அப்புறம் எதுக்கு மத்த அத்தனை வேலையும் வாங்கின?
நான் பொங்க வைக்கிறேன்னு தான் சொன்னேன், கோவில பொங்க வைக்கலன்னு சொன்னேன். அதனாலதான் கோவில் பொங்கல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீயும் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வா, பொங்கல் வைக்கிறேன் சாப்பிடுவேன்.
அடி பாவிகளா, இதுக்கோசரம் நேத்து பாடா படுத்தி எடுத்துட்டாளுகளே. சை,
அரவிந்தே, எம்மாடி வாங்கத்த பொங்கல் சாப்பிடுவோம். அதுக்குள்ள பொங்க வச்சாச்சா?
அந்த குத்தை ஏமா கேக்குற? நேத்து என்னமோ பொங்க வைக்கணும் பொங்க வைக்கணும்னு சொல்லி என்னை அம்பட்டு வேலையும் வாங்கிட்டு கடைசியில பார்த்தா கோயில்ல இருந்து பொங்கலை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காமா, வீட்டுல பொங்க வைக்காம.
ஏத்த வீட்டுல எல்லாரும் இருந்து பொங்க வச்சு சாப்பிட்டா ஒரு சந்தோஷம். நீங்களும் இல்ல, நாங்க வந்துட்டு வச்சு என்னத்த பண்றது? அதனால கோயில்ல வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு என்னமோ இந்த ஆளு காலையிலே வாழ் வாழ் கத்திக்கிட்டு இருக்கதத்த. வாங்கத்த வந்து உட்காருங்க, பொங்க சாப்பிடுவோம். சரிம்மா.
இம்புட்டு தூரம் நான் கத்துறேன் கதறேன், என் தாய் காதுல நான் சொல்றது உழுகுதா? உழுகாது. அவ மருமவ என்ன சொல்றானோ அது மட்டும் தான் வேற வாக்கா ஓதுது. சை,
ஏத்த வேலையெல்லாம் முடிஞ்சுதாத்த? ஆ முடிஞ்சுதுமா.
என்னமா சம்பளம் எல்லாம் கொடுத்தாங்களா?
ஆ கொடுத்தாங்கய்யா.
அப்ப சம்பளத்தை எடுக்கிறது ஆத்தி எம்புட்டு பணம். அம்மா கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அமைக்கிட்டா இந்த பொங்கலை சிறப்பா கொண்டாடிடலாம்.
என்னம்மா?
இந்தாமா,
என்னடா?
என்ன சம்பளம் வந்து என் கையில கொடுக்காம அப்படியே அவ கையில கொண்டு போய் நீட்டுற?
ஏடா வரவு செலவு பாக்குறதுல அவதான், வீட்டுல எல்லாத்தையும் பாக்குறவங்கிட்ட கொடுக்காம உன்கிட்ட கொடுத்து நீ அந்த கடையில கொடுக்கறதுக்கா?
நடத்துமா நடத்து. மருமகளுக்கு எல்லாம் செய்யற, மகனுக்கு தேவையானது எதையும் நீ செஞ்சிடாத.
உனக்கு எது தேவை எது தேவைன்னு எங்களுக்கு தெரியாதா? கொடுத்தா கொண்டு போய் அந்த கடையில கொடுப்ப. அதுக்கு வீட்டுல இருந்தாலாவது வாடகை கட்டணும், பொங்கலுக்கு செலவெல்லாம் கிடக்குது.
நடத்துங்க, எல்லாரும் நடத்துங்க. எல்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டு பண்றீங்க, பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நாள்ல ஒரு நாள் அனுபவிப்பீங்க.
அதை அனுபவிக்கும் போது நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு.
இந்த வீட்டுல பெத்த தாயும் சரியில்லை, கட்டுன உறவும் சரியில்லை, பெத்த புள்ளையும் சரியில்லை.
பாத்தீங்களா அத்தை, நீங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு தங்கல் வேலை பண்ணிட்டு வரீங்க. இந்த மனுஷன் அதெல்லாம் புரிஞ்சுக்காம காசுன்றது. சரி பாவம்மா, ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துட்டு மற்ற பணத்தை எடுத்து உள்ள வை. இப்பயே கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் இன்னைக்கே முடிச்சு கட்டிட்டு தினமும் அதை குடு இதை குடுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பது. அதனால பொங்கல் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் கொடுத்துக்குவோம். ஆ சரிம்மா. சரியத்த, உங்களுக்கு உடம்பு வசதியா இருக்கும், போய் குளிச்சுட்டு வாங்க, நான் அந்த சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஆ சரிம்மா.